بسم الله الرحمن الرحيم. عم يتساءلون عن النبأ العظيم الذي هم فيه مختلفون. كلا سيعلمون. ثم كلا.
அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர். போராட்டம் இது போராட்டம், முஸ்லிம்களின் போராட்டம். காவல்துறையின் அக்கிரமத்தை கண்டிக்க நடக்கும் போராட்டம். கள்ளக்குறிச்சி காவல்துறையின் கடமை தவறலை கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். வேண்டுமென்றே அலைக்கழிக்கும், வேண்டுமென்றே அலைக்கழிக்கும் வெறுப்பு நடவடிக்கையை கண்டிக்கிறோம். ஆளும் கட்சி பிரமுகருக்கு ஆதரவாய் செயல்படும், ஆதரவாய் செயல்படும் கள்ளக்குறிச்சி காவல்துறையின் கள்ளக்குறிச்சி காவல்துறையின் அக்கிரம செயலை கண்டிக்கிறோம், அக்கிரம செயலை கண்டிக்கிறோம், வன்மையாக கண்டிக்கிறோம், வன்மையாக கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். ஓரிரை கொள்கை முஸ்லிம்களின், ஓரிரை கொள்கை முஸ்லிம்களின் உரிமை குரலை நெருக்கின்ற, உரிமை குரலை நெருக்கின்ற உதவா கரையை கண்டிக்கிறோம், உதவா கரையை கண்டிக்கிறோம். நியாயம்தானா, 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 நியாயம்தானா? கூட்டம் நடத்த அனுமதி மறுத்த, கள்ளக்குறிச்சி காவல்துறையின் கயமத்தனத்தை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். கள்ளக்குறிச்சி காவல்துறையின் கள்ளக்குறிச்சி காவல்துறையின் கடமை தவறை கண்டிக்கிறோம். ஏமாற்றாதே, ஏமாற்றாதே, ஏகத்துவவாதிகளை ஏமாற்றாதே, ஏகத்துவவாதிகளை ஏமாற்றாதே. எல்லோருக்கும் தரப்படும் உரிமை, எல்லோருக்கும் தரப்படும் உரிமை எங்களுக்கும் தருவது கடமை, எங்களுக்கும் தருவது கடமை. ஏமாற்றாதே, ஏமாற்றாதே, முஸ்லிம்களை ஏமாற்றாதே. அனுமதி கொடு, அனுமதி கொடு, அனுமதி கொடு, அனுமதி கொடு. ஆளும் வர்க்கமே அனுமதி கொடு, ஆளும் வர்க்கமே அனுமதி கொடு. அனுமதி மறுப்பு தொடருமானால், அனுமதி மறுப்பு தொடருமானால் அடங்க மறுப்போம், அடங்க மாட்டோம், அடங்க மறுப்போம், அடங்க மாட்டோம். சமுதாய பணிகளை தொடர விடு, சங்கடங்களை தவிர்த்து விடு, சமரச பாதையில் போக விடு, சண்டை போக்கை கழித்து விடு, நடைமுறைப்படுத்து, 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 சட்ட உரிமையை நடைமுறைப்படுத்து, சட்ட உரிமையை நடைமுறைப்படுத்து. சாசனம் கொடுத்த உரிமைகளை நடைமுறைப்படுத்த முடியாவிட்டால் காக்கி சட்டையை கலட்டிவிடு. விலை போகாதே, விலை போகாதே. பேச்சுரிமையை தடுத்து நிறுத்தும் வீணர்களிடம் விடை போகாதே, வீணர்களிடம் விடை போகாதே. நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, தமிழக அரசே நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
தமிழக அரசே நடவடிக்கை எடு. சட்டம் ஒழுங்கை நிலைநாட்ட சற்று முயற்சி செய்யாதே, சற்று முயற்சி செய்யாதே. காவலர்களை கண்டறிந்து நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. எல்லை உண்டு, எல்லை உண்டு,
எல்லை உண்டு, எல்லை உண்டு.
பொங்கி எழு முஸ்லிம்களின்
பொங்கி எழும் முஸ்லிம்களின்
பொறுமைக்கும் போர் எல்லை உண்டு.
பொறுமைக்கு ஓர் எல்லை உண்டு.
பொறுக்க மாட்டோம், பொறுக்க மாட்டோம்,
பொறுக்க மாட்டோம், பொறுக்க மாட்டோம்,
பொறுக்க மாட்டோம், பொறுக்க மாட்டோம்,
பொறுக்க மாட்டோம், பொறுக்க மாட்டோம்.
எல்லை மீறும் ஈனச் செயல்கள்,
எல்லை மீறும் ஈனச் செயல்கள்,
எல்லை மீறும் ஈனச் செயல்கள்
எல்லை மீறும் ஈனச் செயல்கள்
இனியும் தொடர்ந்தால் பொறுக்க மாட்டோம்,
இனியும் தொடர்ந்தால் இருக்க மாட்டோம்,
இனியும் தொடர்ந்தால் பொறுக்க மாட்டோம்.
இனியும் தொடர்ந்தால் பொறுக்க மாட்டோம்.
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்.
கைது செய், கைது செய்.
கருத்துரிமைக்கும் பேச்சுரிமைக்கும்,
கருத்துரைக்கும் பேச்சுரிமைக்கும்,
கருத்துரிமைக்கும் பேச்சுரிமைக்கும்
கருத்துரிமைக்கும் பேச்சுரிமைக்கும்
கடுகளவும் இடம் தராது,
கடுமிலும் இடம் தராது,
கடுகளவும் இடம் தராது.
கடுகளவும் இடம் தராது.
காவல்துறையை அச்சுறுத்தும்
காவல்துறையை அச்சுறுத்தும்
கட்சிக்காரர்களை கைது செய்,
கட்சிக்காரர்களை கைது செய்,
கட்சிக்காரர்களை கைது செய்,
கட்சிக்காரர்களை கைது செய்,
கயவர்களை கைது செய்,
கயவர்களை
கயவர்களை கைது செய். நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. தமிழக அரசே நடவடிக்கை எடு, தமிழக அரசே நடவடிக்கை எடு. சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டு, சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டு சற்று முயற்சி செய்யாது, சற்று முயற்சி செய்யாது. காவலர்களை கண்டறிந்து, காவலர்களை கண்டறிந்து நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. பொறுக்க மாட்டோம், பொறுக்க மாட்டோம், பொறுக்க மாட்டோம், பொறுக்க மாட்டோம். எல்லை மீறும் ஈனச் செயல்கள், எல்லை மீறும் ஈனச் செயல்கள் இனியும் தொடர்ந்தால் பொறுக்க மாட்டோம், இனியும் தொடர்ந்தால் பொறுக்க மாட்டோம். கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். கருத்துரிமைக்கும் பேச்சுரிமைக்கும், கருத்துரிமைக்கும் பேச்சுரிமைக்கும் கடுகளவும் இடம் தராது, கடுகளவும் இடம் தராது.
காவல்துறையை அச்சுறுத்த நினைக்கும், காவல்துறையை அச்சுறுத்த நினைக்கும் கட்சிக்காரர்களை கைது செய், கட்சிக்காரர்களை கைது செய், கயவர்களை கைது செய். தமிழக அரசே, தமிழக அரசே, கேட்கிறதா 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 கேட்கிறதா? ஏகத்துவவாதியின் குரல் கேட்கிறதா? போராடுவோம், போராடுவோம். விலை போகாதே, விலை போகாதே, காவல்துறையே விலை போகாதே. பேச்சுரிமைக்கு வேட்டு வைக்கும் சூழ்ச்சிகளுக்கு விலை போகாதே.
தௌஹீத் ஜமாத்தின் குரல் வளையை
ஜமாத்தின் குரல் வலையை
தகர்க்க நினைக்கும் காவல்துறையை
தகர்க்க நினைக்கும் காவல்துறையை
கண்டிப்பதற்கான போராட்டம்.
கண்டிப்பதற்கான போராட்டம்.
கருத்து சுதந்திரத்திற்கு எதிரான
கருத்து சுதந்திரத்துக்கு எதிரான
காவல்துறையின் அக்கிரமத்தை
காவல்துறையின் அக்கிரமத்தை
கண்டிக்க நடக்கும் போராட்டம்.
கண்டிக்க நடக்கும் போராட்டம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
ஆளும் கட்சி பிரமுகருக்கு
ஆளும் கட்சி பிரமுகருக்கு
ஆதரவாய் செயல்படும்
ஆதரவாய் செயல்படும்
கள்ளக்குறிச்சி காவல்துறையின்
கள்ளக்குறிச்சி காவல்துறையின்
அக்கிரம செயலை கண்டிக்கின்றோம்.
அக்கிரம செயலை கண்டிக்கின்றோம்.
நியாயம்தானா, நியாயம்தானா?
நியாயம்தானா, நியாயம்தானா?
யாருக்காகவோ அடிபணிந்து
யாருக்காகவோ அடிபணிந்து
கூட்டம் நடக்க அனுமதி மறுக்கும்
கூட்டம் நடத்த அனுமதி மறுக்கும்
நடுநிலை தவறுவது நியாயம்தானா?
நடுநிலை தவறுவது நியாயம்தானா?
ஒடுக்கப்பட்ட முஸ்லிம்களின்
ஒடுக்கப்பட்ட முஸ்லிம்களின்
உரிமை குரலை நெருக்கின்ற
உரிமை குரலை நெருக்கின்ற
அக்கிரம செயல்கள் நியாயம்தானா?
அக்கிரம செயல்கள் நியாயம்தானா?
தமிழக அரசே நடவடிக்கை எடு.
தமிழக அரசே நடவடிக்கை எடு.
சட்டம் ஒழுங்கை நிலைநாட்ட
சட்டம் ஒழுங்கை நிலைநாட்ட
சற்றும் முயற்சி செய்யாத
சற்றும் முயற்சி செய்யாத
காவலர்களை கண்டறிந்து
காவலர்களை கண்டறிந்து
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
எல்லை உண்டு, எல்லை உண்டு,
எல்லை உண்டு, எல்லை உண்டு,
எல்லோருக்கும் ஒரு எல்லை உண்டு.
எல்லாருக்கும் ஒரு எல்லை உண்டு.
பொறுக்க மாட்டோம், பொறுக்க மாட்டோம்.
பொறுக்க மாட்டோம், பொறுக்க மாட்டோம்.
எல்லை மீறும் ஈன செயல்களை
எல்லை மீறும் ஈனச் செயல்களை
இனியும் தொடர்ந்தால் பொறுக்க மாட்டோம்.
இனியும் தொடர்ந்தால் பொறுக்க மாட்டோம்.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
அதிமுக அரசே நடவடிக்கை எடு.
அதிமுக அரசே
கட்ட பஞ்சாயத்து செய்து வரும்
கட்ட பஞ்சாயத்து செய்து வரும்
காவல்துறையை மிரட்டி வரும் கட்சிக்காரர்களை களையெடுக்க
கட்சிக்காரர்களை களையெடுக்க
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. அல்லாஹு அக்பர்.